இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா?
எழுந்திரிங்கடா. போலீஸ்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரம் போச்சா?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்
ஐயோ என் மேக்கப் எல்லாம் எரியுதே கண்ணுல கை வச்சு.
ஆனாலும் நான் நான் நிக்க மாட்டேன். ஏன்னா நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். மக்களுக்காக நின்றே தீர்வேன் இந்த உயிர் உடம்புல இருக்கிற வரைக்கும்.
சீமானை ஏன் தொட பயப்படுறீங்க? தொட்டு பாருங்க. இந்த விஜயலட்சுமி வழக்குல சீமானை கைது பண்ணி பாருங்க.
டேய், எவ்வளவு நாளாடா தாச.
சரி என் கர்மமே அப்படின்னு ஒரு ரவுண்ட போட்டு பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா அங்க ஒரு அங்கன ஒரு பைத்தியக்கார பையன் ஒரு வருஷத்துக்குள்ள ஏழு முறை கருக்கலைச்சிருக்கேன், எனக்கு வாழ்நாள் வாழ்நாள் சாதனையாளர் விருது வேணும்னு கேட்டுட்டு இருக்கான், கின்னஸ் வேணும்னு கேட்டுட்டு இருக்கான்.
ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கற்களிச்ச சாதனையாளர் நானா தான் இருப்பேன். ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கற்களிச்ச சாதனையாளர் நானா தான் இருப்பேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இது வரைக்கும் இந்த அம்சம் எவனுக்குமே இருந்தது இல்லையேடா. நீ அதுக்குன்னே பிறந்தவ மாதிரி இருக்கிறீ.
அடுத்து பத்து நிமிஷத்துக்கு பட்டாசா இருக்கும்.
வலுக்கட்டாயமா ஒரு பெண்ணை வன்புணர்வு செய்தா விரும்பி வந்து அதை அவள்கிட்ட கேட்க வேண்டியது கேட்க வேண்டிய கல்லூரியில படிச்சிருந்த பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி.
அந்த பொறுக்கி நாய் என்ன அப்படி பெருசா பாலியல் குற்றம் பண்ணிட்ட? நேத்து வயசுக்கு வந்த பொண்ண ஏதோ தூக்கிட்டு போய் சோளக்காட்டுக்குள்ள வச்சு கற்பழிச்ச மாதிரில எல்லாரும் கதறிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஏக்கா, உங்க வீட்டுக்கார்ட்ட பேசுறதுக்கு யார்கிட்டக்கா கேட்கணும்? வருவார், உங்களை பார்க்க வருவார். மாமாவுமே இப்போ கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கார் போல இருக்கா. நானும் பேசலை. இன்னைக்கு நைட் நான் பேசுகிறேன். ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு பேசிட்டு உங்களுக்கு நான் தொடர்பு வரேன். சரியாக்கா?
விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை அட கடத்திட்டு போய் நீங்கள் வன் வலுக்கட்டாயமாக புணர்ந்தால் தான் வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம். நீங்கள் விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க?
அதுக்கு பேர் அரசியல் புரட்சிங்க. பண்றதை பூரா இதை பண்ணிக்கிட்டு பத்திரிகையாளர்கள் கிட்ட கேக்குறான், அதுக்கு என்ன பேரு அதுக்கு என்ன பேருன்னு. நீ விரும்பி படு, எந்திரிச்சு போ, அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்ல ராசா. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி ஏழு எட்டு முறை கருவை கலைச்சிருக்க பாத்தியா, அதுக்கு பேர் தான் வன்புணர்வு.
தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு. அடே சிரிப்பு வேற.
அம்மா, அம்மா தாயே அம்மா.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜூன் மூணாம் தேதி வந்த செய்திங்க. இந்த செய்தித்தாள்ல இன்னொரு செய்தி வந்திருக்கு, அதையும் பாருங்க. இந்த மாதிரி விஜயலட்சுமி அண்ணியாரு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே இவன் நேரா போய் ஜெயலலிதா காலில் போய் விழுந்துடுறான். என்னை எப்படியாவது காப்பாத்துங்க தாயி, காலம் உள்ள வரைக்கும் உங்க காலை நக்கிக்கிட்டு இதுலயே அடிமையா படுத்து கிடப்பேன் அப்படின்னு. கேஸ் வரும்போது தன்னை சுத்தி மொத்தமா பெண்கள் கூட்டத்தை நிக்க ஒரு பொண்ணா நேரடியா முன்னால வந்து நின்று அவ்வளவு ஆதாரங்களையும் கொடுத்தும் விசாரணையே இல்லாம அந்த கேஸ முடிச்சு வச்சுச்சு ஜெயலலிதா. அந்த ஒரு நன்றி கடனுக்காகத்தான் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு ஊழ விட்டுக்கிட்டு திரிஞ்சான்.
விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவளை புடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க. வெறி வருமா வராதா?
உன் புருஷன் அவ்வளவு கேவலமான வெள்ளடி, எதா இருந்தாலும் தனியா நின்னு பேஸ் பண்ணுவான். எல்லாமே ஒன் மந்த் ஷோ தெரிஞ்சுக்க.
உனக்கு என்ன உனக்கு என்ன வருது? நான் கேட்கறதுக்கு பதில் தான் சொல்லணும். ஏதோ குச்சியில இருந்தவன அப்படியே குண்டு கட்டத்துக்கு கரும்பு காட்டுல கற்பழிச்ச மாதிரி போயிட்டு அலையிற.
திராவிட என் ஜுன்னி பெரியார் என் புளுத்தி.
அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா? அந்த கண்ணத்தை அப்புங்கண்ணா.
உங்களை கருவறுத்து தாலி புதைக்கிறதுக்கு வந்தவன்டா நானு. ஓத்தா நீங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, கொன்னு புதைச்சிட்டு தான் போவேன் புண்டாமனை. கொன்னு புதைச்சிட்டு தான் போவேன் புண்டாமனை.
பயமுடுறா பெரிய பல்லழக.
என்னங்க பெரியவரை பிடிச்சிட்டு இருக்கீங்க?
யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க.
புண்டாமனை பெரியார வச்சு சோறு திங்கிற பெரியார் என் ஜுன்னி. பெரியார் புண்டாமனுக்கு சோறு போட்டது நாங்கடா ஓத்தாளக.
யார பார்த்து என்ன?
அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது இவனை காப்பாத்தி விட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசுல வச்சுட்டு ஜெயலலிதா மாதிரியே ஒரு பொம்பளைய மேக்கப் போட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. எனக்கு என்னமோ இவன் பொண்டாட்டி ஏதாவது ஜோசியக்காரங்கிட்ட போயிருக்கோம், அம்மா மாதிரியே ஒரு பொம்பளைய கண்டுபிடிச்சு அதுக்கு மேக்கப் போட்டு உன் பக்கம்
கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரம்லாம் நடந்ததா சமூக ஊடகங்கள்ல ஒரு பேசப்பட்டு வருது.
ரெண்டு கோடியா? யார்கிட்ட இருக்கு?
ரெண்டு கோடி வரைக்கும் நடிகை வழக்கை வாபஸ் வாங்குறதாக கொடுக்கப்பட்டதா?
யார்கிட்ட இருக்கு ரெண்டு கோடி? அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு அப்படி அவங்கள்ட்ட கொடுக்கணும்னு அவசியமும் இல்லையே.
இந்த குரல் செய்தியை கேட்டோன்னு சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். உதவின்னு கேட்கும்போது எது கொடுத்து தொலைக்கிறதா? அது இல்ல. கேட்டோன்னு சரி கொடுத்தோம். உதவின்னு கேட்கும்போது எது கொடுத்து தொலைக்கிறதா? அது இல்ல. கேட்டோன்னு சரி கொடுத்தோம்.
ஒரு ஏழு எட்டு முறை கற்கலைப்பு பண்றதுக்கு கூட உரிமை இல்லையா? ஒரு மான தமிழ் மகனுக்கு கற்பழிக்க கூட இந்த நாட்டில் சுதந்திரம் இல்லையான்னு உருண்டு கிடக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு கேஸுக்கு முட்டு கொடுக்கிறவங்களோட மனநிலை எப்படிப்பட்ட ஒரு மனநிலையா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நண்பர்கள்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஆனா முதல்ல அந்த நடிகைக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னா அவ யாருன்னே தெரியாது அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு பழதுக்கு பழகுறதுக்கு இந்த பொண்ணுதான் கிடைச்சதா அப்படின்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு முக்கா புக்கா புக்கான்னு ஒரு சிரிப்பு வேற. நேத்து காலையில விஜயலட்சுமி மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தேங்க, நேத்து மத்தியானம் விருப்பத்துடன் தான் படுத்தேங்க. என்னடா யாரா நீ லூசு மாக்கு மாதிரி இருக்க எங்களெல்லாம் பார்த்தா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
ஆனா அப்படிப்பட்ட வீரப்பனாருக்கு பிறந்த மகளா இது, அந்த அழகு தெய்வத்தின் மகளா இது. உயிரோடு இருந்திருந்தாருன்னா ஒன்னே சூட் பண்ணிருப்பார். வீரப்பனாரு அவர் கூட இருந்த ரங்கசாமி பாலியல் குற்றம் பண்ணாருன்னு சுட்டு கொன்னவர். தண்ணி குடிக்க போன இடத்துல அங்க இருந்த ஒரு பொண்ணு மேல கை வச்சுட்டாரு அப்படிங்கிறதுக்காக சுட்டு கொன்னவர் அவர். அப்படிப்பட்டவருக்கு மகளா இருந்துட்டு இந்த சில்லற பின்னால அலையிற
ஆ அக்கா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாக்கா? பெரிய அக்கா எப்படி இருக்காங்க? அக்கா சாப்பிட்டாங்களா? இன்றைக்கி என்ன சமையல் இன்றைக்கி எங்கள் அக்கா வீட்டில்? ஆ அக்கா இப்போ ஆடியோ கேட்டேன், செம்ம மூன்றாம் பிறை படம் எப்படி அது உண்மைக்கே அந்த பாட்டு உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் பொருந்தும் சரியாக்கா? ஆனால் கடைசியில் ஒரு வாக்கியம் சொன்னாருங்க, சுற்றி இருக்க எவனையும் நம்பாதீங்க அரசியல்வாதிகள் அப்படின்னு. உண்மைக்கே அதுதான்க்கா உண்மை. பூரா வந்து தேவைக்கு பயன்படுத்திட்டு ஓடிடுவாங்க. நம்மள மாதிரி உருத்தா யாருமே நிற்க முடியாது. அது மாமாவுக்கும் தெரியும், அது பண்ணிடுவாருக்கா. நீங்கள் இப்போ பேசுனதை அனுப்பிச்சி விட்டேன். உண்மைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுக்கா. ஏக்கா உங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசுகிறதுக்கு யார்கிட்டக்கா கேட்கணும்? அவர் வருவார், உங்களை பார்க்க வருவார் கண்டிப்பாக. ஒரு நாள் உங்களுக்கு ஃபோன் வரும், நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க, சரியாக இருக்கும் சரியா? அவர் மாமாவுமே இப்போ கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கார் போலுக்குக்கா. நானும் பேசலை. இன்றைக்கி நைட் நான் பேசுகிறேன், ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு பேசிவிட்டு உங்களுக்கு நான் தொடர்புக்கு வரேன் சரியாக்கா? சரிங்க.
கிளுகிழுப்புல சாட்ட மாமா பையன் ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டா டேய் வாட்ச்மேன் மேல தானே ஈஸியா கை வச்சு விட்டீங்க, எங்க அண்ணனை தொட்டு பாருங்க பாக்கலாம் அப்படிங்கிறான். டேய் மாமா பையல
சீமானை ஏன் தொட பயப்படுறீங்க? தொட்டு பாருங்க. இந்த விஜயலட்சுமி வழக்குல சீமானை கைது பண்ணி பாருங்க. நான் சவால் விடுறேன், நீ கைது பண்ணி பாரு.
சின்ன பையன் தானே என் மேல கை வச்சு விட்டா, எங்க அண்ணன் சிங்கத்து மேல கை வச்சு பாப்பா.
எது சிங்கமா? நாயப்படம் உண்ட சிங்கம்னு?
உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண?
அண்ணன் எப்ப சாவுவான், திண்ண எப்ப காலி ஆகும், நம்ம கட்சியை எப்படி ஆட்டைய போடலான்னு இருக்கிறவனுக்கு இப்படித்தான் பேச தோணும்.
No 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 bad bad no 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 என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், டாடியும் பாவம். நோ.